கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். ஆகவே புது காரியத்தோடு புது செய்தியோடு உங்களை சந்திக்க கர்த்தர் தந்த அந்த கிருபைக்காக அவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஆகவே இந்த நாட்களிலே கர்த்தருடைய வார்த்தை நாம் சேர்ந்து தியானிப்போம். இனி நாட்கள் செல்லாதது, ஏனென்றால் கர்த்தருடைய வருகை சீக்கிரமாக இருக்க போகிறது. அதுக்குரிய அறிகுறிகளை நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். உலகம் அந்தி கிறிஸ்துவுக்கு ஆயத்தமாய் கொண்டிருக்கிறது. ஆகவே நம்முடைய மணவாளனை சந்திக்க நானும் நீங்களும் ஆயத்தப்படுவோமாக. பாருங்கள், அந்த 10 கன்னிகையை நாங்கள் பார்க்குறோம். புத்தி உள்ளவர்கள் புத்தி இல்லாதன்னு சொல்லி வேதம் அங்கே சொல்லுகிறது. பாருங்கள், அதே போல் நாங்கள் வந்து ஆயத்தமாக நாம் இருக்க வேண்டும். புத்தி இல்லாதவர்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் எண்ணெய் கொண்டு போகவில்லை. புத்தி உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா எண்ணெயும் சேர்த்து கொண்டு போனார். அப்போ அவங்க எப்பயும் ரெடியாக இருந்தார்கள். எப்பயும் மணவாளன் வரலாம் என்று சொல்லி அவர்கள் எல்லாத்துக்கும் அவர் ரெடியாக இருந்தார். ஆனால் புத்தி இல்லாதவர்கள் பார்த்தீங்கன்னா அதை பிறகு பார்க்கலாம், இப்போ என்னத்துக்குன்னு சொல்லி அவர்கள் அதை அசட்டை பண்ணி அவர்கள் இருந்தபடியால் தான் பார்த்தீங்கன்னா மணவாளன் வந்து போனது கூட அவங்களுக்கு தெரியாமல் போய்விட்டது. அப்போ அதனால தான் இந்த நாட்களிலே நானும் நீங்களும் வந்து நாம் வந்து மற்றவர்களைப் போல நாம் வந்து தூங்காதபடிக்கு நாம் வந்து பகலுக்குரியவர்களாகவும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நாங்கள் இருந்து நம்முடைய மணவாளனை நாங்கள் சந்திக்கும்படியாக நாம் ஆயத்தத்தோடும் நாங்கள் எதிர்பார்ப்போடும் நாம் காத்திருப்போம் என்று அவர் சீக்கிரமாக வரப்போகிறார். ஆகவே மூன்றாம் உலக யுத்தமும் சீக்கிரமாக வரப்போகிறது. ஸோ அதுக்குரிய எல்லா அறிகுறியும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அதுக்கு முன்பாக நாம் ஆயத்தப்படணும். நம்மை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். மற்றவர்களை பார்க்கிறதை விட்டுட்டு நம்முடைய வாழ்க்கையை நாங்கள் ஆராய்ந்து பார்ப்போம். என்னோட நான் ஒவ்வொருவரும் தனித்தனியாகத்தான் வந்து இயேசுவுக்கு முன்பாக போய் நிற்க வேண்டும், கணக்கு கொடுக்க வேண்டும். ஸோ அதனாலே வந்து நான் வந்து எப்படி இருக்கிறேன்னு சொல்லி தேவனுடைய வார்த்தை மூலமாக என்னை பரிசோதித்து பார்க்க வேண்டும். அதை நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய காரியம் அதுதான். அதை நாம் டைம் எடுத்து ஒவ்வொரு நாள் நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, என்னுடைய வார்த்தைகள் எப்படி இருக்கிறது, என்னுடைய செய்கைகள் எப்படி இருக்குன்னு சொல்லி நாம் ஆராய்ந்து பார்த்து நாம் மனம் திரும்ப வேண்டும். பாருங்க, இந்த நாட்களிலே நாம் அதிகமாய் பார்த்தீங்கன்னா பல பேர் பலவிதமான போராட்டங்கள் மத்தியிலும் பலவிதமான பிரச்சனைகள் மத்தியிலும் அநேகர் கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். திடீர் திடீரென்று பார்த்தீங்கன்னா பலவிதமான சம்பவங்கள் நடப்பதின் மூலமாக அநேகர் அதனாலே பாதிக்கப்பட்டு அநேகர் சோர்ந்து போன நிலைமையில் இருக்கிறார்கள். சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு பயம் அவர்களை வந்து மேற்கொண்டு ஒரு திகில்னாலே அவர்கள் வந்து ஒரு கட்டப்பட்ட நிலைமையில் இருக்கிறார்கள். இன்றைக்கு அநேகர் இப்படியான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார். அதிகமாக சில பேர் பார்த்தீங்கன்னா ஜெபிக்கிறார்கள் தான். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஜெபம் வந்து தேவனிடத்தில் கேட்கப்படுதான்னு சொல்லி அவர்கள் ஒரு சந்தேகமாக இருக்கிறது. கர்த்தர் ஜெபத்தை கேட்டால் எனக்கு இந்த நிலைமை இருக்காதே என்று சொல்லி அநேகர் வந்து ஒரு சோர்வோடும் ஒரு பாரத்தோடும் ஒரு கவலையோடும் கர்த்தரனுடைய ஜெபத்தை கேட்கிறாரான்னு சொல்லி ஒரு சந்தேகத்தோடும் பல பேர் இருக்கிறார்கள். அப்படி கர்த்தனுடைய ஜெபத்தை கேட்டால் ஏன் எனக்கு இந்த வாழ்க்கையில ஏன் எனக்கு இப்படி நடக்க வேண்டும், கர்த்தனுடைய ஜெபத்தை கேட்டால் ஏன் எனக்கு இப்படி நடக்க வேண்டும் என்று சொல்லி பல பேர் பலவிதமான கேள்விகளோடும் பலவிதமான போராட்டங்கள், பாரங்களோடு இன்றைக்கு அநேகர் காணப்படுகிறார்கள். ஸோ இந்த செய்தியை வந்து ஆண்டவர் வந்து எனக்கு உணர்த்தினபடியினால், இந்த காரியத்தை குறித்து பேசும்படியாக எனக்கு உணர்த்தினபடியால் தான் இந்த புது செய்தியை உங்கள் மத்தியில் நான் கொண்டு வந்திருக்கிறேன். ஸோ இந்த காரியத்தை நீங்கள் கவனமாய் கேளுங்கள். பாருங்கள், ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். அது சங்கீத புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கு. 88ஆம் சங்கீதம் 1-4 உள்ள வசனங்கள். அதாவது அந்த வார்த்தையை நான் வாசிக்கிறேன், நீங்கள் கவனமாய் கேளுங்கள். என் இரட்சிப்பின் தேவனாகிய கர்த்தாவே, இரவும் பகலும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். என் விண்ணப்பம் உமது சமூகத்தில் வருவதாக. என் கூப்பிடுதலுக்கு உமது செவியை சாய்த்திரலும். என் ஆத்துமா துக்கத்தால் நிறைந்திருக்கிறது, என் ஜீவன் பாதாளத்திற்கு சமீபமாய் வந்திருக்கிறது. நான் குழியில் இறங்குகிறவர்களோடு எண்ணப்பட்டு பெலனற்ற மனுஷனை போலானேன் என்று சொல்லி பாருங்க, இந்த சங்கீதக்காரன் வந்து சொல்லுகிறது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த சங்கீதத்தை எழுதுனது யாருன்னு சொன்னா, அது முதல் காரியத்தை பார்க்க பிராக்கெட்டில் போட்டிருக்கின்றா, எஸ்ரேனாகிய ஏமானின் போதக சங்கீதம்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஏமான் தான் இந்த சங்கீதத்தை அவர் எழுதியிருக்கிறார். அப்போ அவருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா தேவன் அறிந்த மனுஷன் தான். ஆனால் அவருடைய வாழ்க்கையில பார்க்கும்போது பலவிதமான போராட்டத்தின் மத்தியில் அவர் போயிருக்கிறார்னு சொல்லி நாங்கள் அவருடைய வார்த்தையை வைத்து நாம் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. பாருங்க, அவரும் பார்த்தீங்கன்னா அவர் தேவனை நோக்கி கதறி இருக்கிறார். அதான் சொல்லப்பட்டிருக்கு முதல் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, என் ரட்சிப்பின் தேவனாய் கர்த்தாவே. அப்போ கர்த்தருக்கு எப்படி அவர் பெயர் கொடுக்கிறாருண்டா, என் ரட்சிப்பின் தேவனாய் கர்த்தாவே சொல்லி. அப்போ அவர் வந்து ரட்சிப்புக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு விடுதலைக்காக, ஆண்டவர்கிட்டிருந்து வந்து ஒத்தாசைக்காக அவர் என்ன செய்கிறார்னு சொன்னால் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். தான் அவர் வந்து கர்த்தரை நோக்கி சொல்லும் போது என்ன என் ரட்சிப்பின் தேவனாய் கர்த்தாவே என்று சொல்லி கர்த்தரை நோக்கி அவர் முறையிடுகிற நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ பார்த்தீங்க, அவர் எப்படி ஜெபிக்கிறாராம், அவர் இரவும் பகலும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் என்று சொல்லுகிறார். அப்போ அவர் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து அவர் இரவும் பகலும் வந்து தவறாமல் கர்த்தரை நோக்கி, அதாவது தன்னுடைய ரட்சிப்பின் தேவனாகிய கர்த்தரை நோக்கி வந்து அவர் வந்து என்ன செய்கிறார், கூப்பிடுகிறார்னு சொல்லி அவர் சொல்லுகிறார். பாருங்க, ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, என் விண்ணப்பம் உமது சமூகத்தில் வருவதாக என்று சொல்லுகிறார். அப்போ இதில் என்ன நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறதுன்னு சொன்னால், அவர் வந்து ஜெபிக்கிறார் தான், இரவும் பகலும் தேவனை நோக்கி ஜெபிக்கிறார் தான். ஆனால் அவர் வந்து ஒரு ஃபீலிங் அவருக்கு எப்படி என்ன சொன்னால், தன்னுடைய ஜெபம் வந்து கர்த்தருடைய சமூகத்திலே கேட்கப்படாமல் இருக்கிறதோ என்று சொல்லி அவருக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கலாம். தான் சொல்லுகிறார், என் விண்ணப்பம் உமது சமூகத்தில் வருவதாக என்று சொல்லி சொல்லுகிறார். அப்போ அவர் என்ன நினைக்கிறார் என்று சொன்னா, என்னுடைய ஜெபம் வந்து கர்த்தருடைய சமூகத்தில் போகவில்லை. அப்போ அதை நான் சொல்ல, ஆண்டவரே என்னுடைய விண்ணப்பம் உம்முடைய சமூகத்திலே வருவதாக என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, ரெண்டாவது காரியம் சொல்லப்படுகிறதுண்டா, என் கூப்பிடுதலுக்கு உமது செவியை சாய்த்திரலும்.
அப்போ இன்னொரு பக்கம் அவர் சொல்ற, ஆண்டவரே நான் கூப்பிடுகிற சத்தத்துக்கு ஆண்டவரே உம்முடைய செவியை நீர் சாய்க்க வேணும் என்று சொல்லி. அப்போ அவர் இரவும் பகலும் கூப்பிடுகிறார் தான். ஆனால் தேவனிடத்திலிருந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பதிலும் அவரால் பெற்றுக்கொள்ள முடியலை. எந்த ஒரு வந்து அவர் தேவனுடைய சமூகத்திலிருந்து தேவனிடத்திலிருந்து எந்த ஒரு காரியமும் வந்து பார்த்தீங்கன்னா அவரால் உணர முடியலை. கர்த்தருடைய ஜெபத்தை கேட்டுட்டாருன்னு சொல்லி அவரால் உணர முடியலை. அப்போ அவர் எதை உணர்கிறாருன்னு சொன்னால், என்னுடைய விண்ணப்பம் வந்து தேவனுடைய சமூகத்துக்கு போகவில்லை, அது என்னுடைய சத்தம் வந்து தேவனுடைய செவிக்கு போகவில்லை என்று சொல்லி அவர் வந்து வேதனையோடு சொல்லுகிறது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் பாருங்க, அவர் தவறாமல் இரவும் பகலும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார். பாருங்க, இப்படி தான் சில நேரம் நாங்களும் வந்து இரவும் பகலும் நமக்கு இருக்கிற இந்த பிரச்சனை நிமித்தமாக, நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற இந்த பாடுகளின் நிமித்தமாக நாங்கள் போகிற பாதை நமக்கு தெரியாமல் இருக்கிற, ஏன் ஆண்டவர் எனக்கு இந்த வாழ்க்கையில இந்த பாடுகள், ஆண்டவரை உம்மை நோக்கி நான் ஜெபிக்கிறேனே, இரவும் பகலும் உம்மை நோக்கி நான் வந்து கதறுகிறேனே, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இந்த பாடுகள், இந்த பாரங்கள் என்னுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறதே, இதிலிருந்து என்னால் மீட்டு வர என்னால் முடியலை ஆண்டவரே, இதோ என்னுடைய சத்தம் உம்முடைய சமூகத்திலே கேட்கப்படவில்லையான்னு சொல்லி நாம் சில நேரம் ஜெபத்திலே நாம் வந்து கதறி நாம் தேவனுக்கு முன்பாக அழுது கொண்டிருக்கலாம். பாருங்க, இந்த ஏமானும் பார்க்கும்போது அவரும் தேவனுடைய சமூகத்தில் என் ரட்சிப்பின் தேவன் நீர்தானே ஆண்டவரே, இதோ நான் இருக்கிற இந்த இக்கட்டிலிருந்து இந்த சூழ்நிலையிலிருந்து என்னை ரட்சிக்கிற தேவன் நீர்தானே என்று சொல்லி அவர் வந்து அந்த சங்கீதத்தை ஆரம்பிக்கும் போது என் ரட்சிப்பின் தேவனாய் கர்த்தாவேன்னு சொல்லித்தான் அவர் ஆரம்பிக்கிறார். பாருங்க, அப்பா இதெல்லாம் அங்கே தெரியுது, அவர் வந்து ஏதோ ஒரு காரியத்தில் அவர் மாட்டுப்பட்டிருக்க, ஏதோ ஒரு பாடுகள் மத்தியிலும் ஏதோ ஒரு சூழ்நிலையினால் அவர் தாக்கப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்னு சொல்லி அவர் எழுதுகிற அந்த சங்கீதத்தின் மூலமாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பாருங்க, மூன்றாவது காரியம் சொல்லுகிறது, மூன்றாவது வசனத்திலே, என் ஆத்துமா துக்கத்தால் நிறைந்திருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் பல பேர் வந்து உங்களுடைய ஆத்துமா துக்கத்தால் நிறைந்திருக்கலாம். வெளியில நீங்கள் வந்து மற்றவர்களுக்கு முன்பாக சந்தோஷமா இருக்கிறது போல நீங்கள் வந்து மற்றவர்களுக்கு காண்பிக்கலாம். நீங்கள் சபைக்கு போகும்போது மற்ற விசுவாசிகளுக்கு முன்பாக நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறது போல நீ உங்களை காண்பிக்கலாம். ஆனால் உங்கள் உள்ளுக்குள்ளே உங்களுடைய ஆத்மா வந்து துக்கத்தால் நிறைந்திருக்கிறது. அந்த துக்கத்தை பார்த்தீங்கன்னா உங்களால் அந்த துக்கத்தை விட முடியலை, சந்தோஷமாக உங்களால் இருக்க முடியலை. மற்றவர்களுக்கு முன்பாக சந்தோஷமாக இருக்கிறது போல, மற்றவர்களை சிரித்து கதைப்பது போல, ஏதோ ஒரு காரியம் நடக்காதது போல நீங்கள் மற்றவர்களுக்கு முன்பாக காட்சி அளிக்கலாம். ஆனால் நீங்கள் தனிமையில் இருக்கும்போது, நீங்கள் படுக்கும்போது உங்களுடைய ஆத்மா துக்கத்தால் நிறைந்திருக்கிறது. பாருங்க, அதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் ஆத்மா துக்கத்தால் நிறைந்திருக்கிறது, என் ஜீவன் பாதாளத்துக்கு சமீபமாய் வந்திருக்கிறது. பாருங்க, அவருடைய வாழ்க்கை வந்து அது முடிகிறது போல இருக்கிறது. அதான் சொன்னேன், என் ஆத்மா, என்னுடைய ஜீவன் வந்து பாதாளத்துக்கு சமீபமாய் வந்திருக்கிறேன்னு சொல்லி, அதாவது அவர் வந்து ஏதோ ஒரு காரியத்தில் அவர் இருந்திருக்கிறார். அப்புறம் நான் குழியில் இறங்குறவர்களோடு எண்ணப்பட்டு பலனற்று மனுஷனை போலானேன்னு சொல்லி.
அப்போ பாருங்க, இந்த வேதனை வந்து காலப்போக்கில் வந்து அவருக்கு ஒரு வேதனை உண்டாக்கிட்டா தான் அடுத்தது வந்து அவர் பலனற்றவராய் போகிற அளவுக்கு அவருக்கு அந்த சூழ்நிலையை வந்து அந்த சூழ்நிலையை அவர் தள்ளப்பட்டார். அத்தை நம்ம சொல்லுகிறார் வந்து, நான் பலனற்ற மனுஷனை போல் ஆனேன் என்று சொல்லி. பாருங்க, இந்த அளவுக்கு தேவனை அறிந்த மனுஷன் பாருங்க, ஒரு போதக சங்கீதம்னு சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, இரவும் பகலும் கர்த்தரை நோக்கி அவர் வேண்டுதல் செய்கிறார், ஜெபிக்கிறார். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து தேவனிடத்தில் எந்த ஒரு பதிலும் அவரை பெற முடியலை. அதுக்கு என்ன காரணம் என்று பார்த்தீங்க யோசிக்கும் போது ஆவியானவர் ஒரு காரியத்தை எனக்கு அவர் வந்து வெளிப்படுத்தினார். அந்த காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கும் நாம் வந்து பாருங்க, நாம் இரவும் பகலும் நாம் ஜெபிக்கிறோம். அந்த நம்முடைய பிரச்சனைக்காக, நம்முடைய வாழ்க்கையில் இருந்த இந்த சூழ்நிலைகளுக்காக, அதிலிருந்து எப்படியாவது நாம் வெளியில் வர வேண்டும் என்று சொல்லி நாம் கர்த்தருடைய சமூகத்திலே போராடி நாம் ஜெபிக்கிறோம். ஆனால் தேவனிடத்திலிருந்து எந்த ஒரு பதிலும் நமக்கு வராத மாதிரி இருக்கிறது. நாம் வந்து எதிர்பார்க்கிறோம், கர்த்தர் எனக்கு பதில் தருவார், பதில் தருவார்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நாம் காலையும் மாலையும் காலையும் மாலையும் நாம் என்ன செய்யும், கர்த்தரை நோக்கி நாம் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தரிடத்திலிருந்து எந்த ஒரு பதிலும் வராத போல நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறது. அதால் நாம் சோர்ந்து போய் இருக்கலாம். அப்போ சில நேரம் வந்து கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்க கூட நமக்கு வந்து முடியாமல் இருக்கலாம். ஏன்னா அந்த சோர்வின் நிமித்தமாக, இருதயத்தின் அந்த பாரத்தின் நிமித்தமாக, அந்த வேதனை நிமித்தமாக கர்த்தர் என்னை கைவிட்டுட்டாரோ என்று சொல்லி அதை நினைக்கும் போது அது ஒரு வேதனை. ஒரு பக்கம் வந்து சொந்தக்காரராலே கைவிடப்பட்டு, சொந்தக்காரராலே ஒதுக்கப்பட்டு, நண்பர்களாலே மறக்கப்பட்டு பாருங்க, ஒரு தனி மரமாக நாம் வந்து இருக்கலாம். நீங்கள் எல்லாராலும் மறக்கப்பட்டு கைவிடப்பட்ட நிலைமையிலே ஒரு தனி மனிதனாக நீங்கள் இருக்கலாம். அப்போ கர்த்தரும் என்னை கைவிட்டுட்டாரோ என்று சொல்லி உங்களுக்கு ஒரு வேதனை உங்களுக்கு வரலாம், அல்லது ஒரு பயமாக இருக்கலாம். இப்போ யாருமே எனக்கு இல்லை என்று சொல்லி பாருங்க. இப்போ இந்த காரியத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். என் ஆவியானவர் இந்த காரியத்தை சொல்லும்படியே எனக்கு உணர்த்தினபடியினால்தான் பல பேர் வந்து இப்படியான ஒரு சூழ்நிலை நீங்கள் இருக்கலாம். பல பேர் வந்து இப்படியான ஒரு வேதனை மத்தியிலே, ஒரு பாடுகள் மத்தியிலே நீங்கள் போய்கொண்டிருக்கலாம். ஆகவே இந்த நாட்களிலே உங்களுக்கு ஆவியான் சொல்லுகிற வார்த்தை நீங்கள் கவனமாய் கேளுங்கள். ஆகவே தொடர்ந்து மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு தொடர்ந்து இந்த காரியத்தை நாங்கள் தியானிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.